ஐபிஎல் பன்னிரெண்டாவது சீசன் மார்ச் இருபத்தி மூணாம் தேதியிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த ஐபிஎல்ல விளையாட போகிற எட்டு டீம்ஸை பற்றின ப்ரிவியூ இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
இதுவரையிலும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. எங்களோட வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும்.
எல்லாருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது வருஷத்துக்கான ஐபிஎல், அதாவது ஐபிஎல்லோட பன்னிரெண்டாவது சீசன் மார்ச் இருபத்தி மூணாம் தேதியிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது. மார்ச் இருபத்தி மூணாம் தேதியிலிருந்து மொத்தம் ஐம்பத்தி ஆறு லீக் மேட்சஸ் மே ஐந்தாம் தேதி வரை நடக்கும். பிளே ஆஃப் ஃபைனல் பற்றின ஷெட்யூல் டீடைல்ஸ் இன்னும் வெளிவரல. அது இன்னும் ரெண்டு மூணு நாள் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். இந்த ஐபிஎல்ல மொத்தம் எட்டு டீம்ஸ் விளையாடுறாங்க. இதுவரை டெல்லி டேர்டெவில்ஸ் அப்படின்ற பேரில் விளையாடின டீம் இந்த சீசன்ல இருந்து டெல்லி கேபிட்டல்ஸ் அப்படின்னு நேம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த எட்டு டீம்ஸை பற்றின ப்ரிவியூ இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோல முதலாவதாக பார்க்க போற டீம் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத். ஹைதராபாத்தோட பிரான்சைஸ் டீம்ஸ் ரெண்டு டைம்ஸ் சாம்பியன். இந்த சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் டீமை பற்றி பேசும்போது முதல்ல இவங்களோட பவுலிங்கை பற்றி பேசணும், அதுதான் சரியா இருக்கும். ஒரு நல்ல பவுலிங் அட்டாக் இருக்கக்கூடிய டீம். ஒரு ஃபாஸ்ட் பவுலிங் அப்படின்னு எடுத்தா நிறைய இந்தியன் ஃபாஸ்ட் பவுலர்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க. ஸோ பிளேயிங் லெவலில் விளையாடக்கூடிய நாலு ஃபாரின் பிளேயர்ஸ் ஒரு பேட்ஸ்மேனாகவும் ஆல்ரவுண்டராகவும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த டீமுக்கு அதிகமாகவே இருக்குது. ஒரு புவனேஸ்வர் குமார், பசில் தாம்பே, கலீல் அகமது, சந்தீப் சர்மா மாதிரியான ஒரு நல்ல ஃபாஸ்ட் பவுலர்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க. இவங்களை தவிர தமிழகத்தை சேர்ந்த டீம் நட்ராஜன், அவரும் இந்த சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் டீமுக்காக தான் விளையாடுறாரு. அதே போல ஸ்பின் பவுலிங் அப்படின்னு எடுத்தா world class best spinner Rashid Khan இருக்கிறாரு. இவருக்கு பார்ட்னரா அதே ஆப்கானிஸ்தானை சேர்ந்த ஒரு முகமது நபி இருக்கிறாரு. ஸோ ஒரு நல்ல பவுலிங் அட்டாக் இருக்கக்கூடிய டீம் இந்த சன்ரைசர்ஸ் ஹைதராபாத். ஒரு நூத்தி முப்பது ரன் நூத்தி நாற்பது ரன் அடிச்சா கூட ஆப்போனன்ட் டீமை சேஸ் பண்ண விடாம ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி மேட்சையும் வின் பண்றாங்க. போன ஐபிஎல் சீசன்ல கூட இதே தான் நடந்துச்சு. ஸோ ஒரு நல்ல பவுலிங் அட்டாக் இருக்கக்கூடிய டீம் இந்த சன்ரைசர்ஸ் ஹைதராபாத். இந்த டீமோட பேட்டிங்கை பத்தி பேசணும் அப்படின்னா ஒரு Martin Guptill, Kane Williamson, Jonny Bairstow, Manish Pandey, Wriddhiman Saha மாதிரியான ஒரு நல்ல பேட்ஸ்மேன் எல்லாம் இருக்கிறாங்க. அதே போல ஒன் இயர் பேண்ட்ல இருந்து ரிலீவ் ஆகி வரக்கூடிய டேவிட் வார்னர் ரெண்டு பிராக்டிஸ் மேட்ச்லையும் ஒரு சிக்ஸ்டி த்ரீ ஒரு டுவெண்ட்டி ஃபைவ், ஸோ ஒரு நல்ல ஃபார்ம்ல தான் இருக்கிறாரு. ஸோ இந்த டீமோட பேட்டிங்கும் இப்போ ஒரு நல்ல கண்டிஷன்ல டெவலப் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே போல ஒரு நிறைய ஆல்ரவுண்டர்ஸ் இருக்கக்கூடிய டீமும் இந்த சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் தான். ஒரு யூசுப் பதானா இருக்கட்டும், ஒரு சஹிப் அல் ஹசன், அதே போல விஜய் சங்கர், தீபக் ஹூடா, இந்த மாதிரியான ஒரு நல்ல ஆல்ரவுண்டர்ஸும் இருக்கிறாங்க. ஸோ எல்லா பாக்ஸையும் டிக் பண்ணியிருக்காங்க. போன ஐபிஎல் சீசனை விட இந்த ஐபிஎல் சீசன்ல கொஞ்சம் ஸ்ட்ராங்கான டீமாவும் இருக்கிறாங்க. ஸோ இந்த டீமை நம்ம நிறைய விதத்தில் எதிர்பார்க்கலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போற டீம் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர். இந்த ஐபிஎல் விளையாடக்கூடிய டீம்ஸ்லேயே ஒரு அன்லக்கியான டீம் இந்த ஆர்சிபி தான். எந்த ஒரு கேமாக இருந்தாலும் கொஞ்சம் லக்கும் வேணும். இந்த டீம்ல ஒரு நல்ல பேட்ஸ்மேன், பவுலர் எல்லாரும் இருந்தாலும் கூட இந்த டீமுக்கான லக் இத்தனை சீசனாக இவங்களோட இல்லை.
அதனால தான் இவங்களால இத்தனை சீசனாகவும் ஒரு ஐபிஎல் டிராஃபி வின் பண்ண முடியலை அப்படின்னே சொல்லலாம். இந்த சீசன்லையும் வழக்கம் போல இவங்களோட டீமை பார்க்கும்போது ஒரு நல்ல டீமாக தான் இருக்கிறாங்க. விராட் கோலி, ஏபி டிவிலியர்ஸ், புதுசாக ஒரு ஹிட்டர் சிம்ரான் ஹெட்மேர், பார்த்திவ் பட்டேல் இந்த மாதிரியான ஒரு நல்ல பேட்டிங் லைனப் இருக்குது. அதே போல Colin de Grandhomme, Moeen Ali, Marcus Stoinis, புதுசாக ஒரு யங் பிளேயர் சிவம் தூபே, இந்த மாதிரியான ஒரு நல்ல ஆல்ரவுண்டர்ஸும் இருக்கிறாங்க. ஸோ வழக்கம் போல இந்த டீமோட பேட்டிங் லைனப் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அதே போல் பவுலிங் அப்படின்னு எடுத்தால் ஒரு டிம் சவுத்தி, உமேஷ் யாதவ், ஒரு நேத்தன் கவுல்டர் நைல் இந்த மாதிரியான ஒரு நல்ல ஃபாஸ்ட் பவுலரும் இருக்கிறாங்க. இந்தியன் டீம்ல விளையாடக்கூடிய ரிஸ்க் ஸ்பின்னர் யுஸ்வேந்திர சஹலும் இருக்கிறாரு. ஸோ இந்த டீமை பார்க்கும்போது வழக்கம் போல ஒரு நல்ல டீமாக தான் தெரியுது. ஆனால் வழக்கம் போல இருக்கக்கூடிய இவங்களோட லக், அதாவது இவங்களோட அன்லக்கி இந்த சீசனில் தொடராமல் ஒரு நல்ல லக்கு இருந்தால் இந்த சீசனில் இவங்க ஒரு நல்ல ஃபைட்டிங் டீமாக இருப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற டீம் மும்பை இந்தியன்ஸ். இந்த மும்பை இந்தியன்ஸ் அதிக முறை ஐபிஎல் டிராஃபி வின் பண்ண டீம்ல ஒரு டீம், மூணு முறை ஐபிஎல் சாம்பியன்ஸ் ஆகியிருக்கிறாங்க. இந்த மும்பை இந்தியன்ஸ் டீமை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஐபிஎல் சீசன்லையும் ஒரு யங் பிளேயரை இந்தியன் டீமுக்காக ப்ரொடியூஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு ஜஸ்பிரீத் பும்ரா, ஹார்திக் பாண்டியா, குருணால் பாண்டியா, லாஸ்ட் இயர் ஒரு மயங்க் மார்க்கண்டே, இந்த மாதிரி ஒவ்வொரு வருஷமும் ஒரு யங் பிளேயரை இந்தியன் டீமுக்காக ப்ரொடியூஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இந்த வருஷம் எந்த பிளேயரை ப்ரொடியூஸ் பண்ண போறாங்க அப்படிங்கிறது கொஞ்சம் எதிர்பார்ப்புனே சொல்லலாம். அதே போல ஒரு நல்ல வேர்ல்ட் கிளாஸ் பேட்ஸ்மேன் எல்லாம் இருக்கிறாங்க. Rohit Sharma, Suryakumar Yadav, Quinton de Kock, Ishan Kishan இந்த மாதிரி ஒரு நல்ல பேட்டிங் லைனப் இருக்குது. அதே போல நிறைய ஹார்ட் ஹிட்டிங் இருக்கக்கூடிய ஆல்ரவுண்டர்ஸ் எல்லாம் இந்த டீம்ல இருக்கிறாங்க. ஒரு ஹார்திக் பாண்டியா, குருணால் பாண்டியா, கைரன் போலார்ட் இந்த மாதிரியான ஒரு நல்ல ஆல்ரவுண்டர்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க. அதே போல இந்த வருஷம் யுவராஜ் சிங் மும்பை இந்தியன்ஸ் டீமுக்காக விளையாட போறாரு. ஐபிஎல் ஆக்ஷன்ல ஃபர்ஸ்ட் ரவுண்டு அன்சோல்ட் ஆகி ரெண்டாவது ரவுண்ட்ல பேஸ் பிரைஸ்ல மும்பை இந்தியன்ஸ் டீமுக்காக வந்திருக்கிறாரு யுவராஜ் சிங். இந்த ஸோ யுவராஜ் சிங்கோட பேட்டிங் இந்த ஐபிஎல் சீசன்ல கொஞ்சம் எதிர்பார்ப்பு அதிகம்னே சொல்லலாம். அதே போல வழக்கம் போல இந்த மும்பை இந்தியன்ஸ் டீமோட பவுலிங்ல ஜஸ்பிரீத் பும்ரா ஒரு ப்ளஸ் பாயிண்டா இருப்பாரு. இந்த வருஷம் மும்பை இந்தியன்ஸோட பவுலிங் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகுதுன்னு சொல்லலாம். லசித் மலிங்கா மறுபடியும் ஒரு பவுலரா மும்பை இந்தியன்ஸ் டீம்ல விளையாட போறாரு. அதே போல நிறைய பவுலர்ஸும் இருக்கிறாங்க. ஸ்பின் பவுலிங் வழக்கம் போல ஒரு மயங்க் மார்க்கண்டே தான் ஒரு லீடிங் ஸ்பின்னராக இருப்பார் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஸோ ஒரு நல்ல பேட்டிங் லைனப், நல்ல பவுலிங் லைனப் எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு டீம் இந்த மும்பை இந்தியன்ஸ். அதே போல ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு அப்புறம் ஆடியர்ல வரக்கூடிய சீசன் எல்லாத்துலேயும் இந்த மும்பை இந்தியன்ஸ் சாம்பியன் ஆயிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு, பதினஞ்சு, பதினேழு மூணு வருஷமும் மும்பை இந்தியன்ஸ் சாம்பியன். ஸோ இது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுத்தோம்னா இந்த ஐபிஎல்ல இவங்க சாம்பியன் ஆகலாம் அப்படின்னு ஒரு பேச்சு அடிபடுது. ஸோ இந்த ஐபிஎல்ல இவங்க சாம்பியன் ஆகுறாங்களா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். மொத்தத்தில் ஒரு சாலிடான டீம் இந்த மும்பை இந்தியன்ஸ். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற டீம் சென்னை சூப்பர் கிங்ஸ். இந்த ஐபிஎல் டிராஃபியை அதிக டைம் வின் பண்ணுற டீம்ல சென்னை சூப்பர் கிங்ஸும் ஒரு டீம். மூணு முறை ஐபிஎல் டிராஃபி வின் பண்ணியிருக்கிறாங்க.
அதே போல விளையாடின எல்லா சீசன்லையும் at least play off round வரைக்காச்சும் வந்திருக்கிறாங்க இந்த சென்னை சூப்பர் கிங்ஸ். ஐபிஎல் டீம்ஸ்லேயே மோஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் டீம் இந்த சென்னை சூப்பர் கிங்ஸ் தான். இந்த டீமோட பேட்டிங் லைன் அப் அப்படின்னு எடுத்தா Shane Watson, Faf du Plessis, Sam Billings, Thala Dhoni, mister I P L Suresh Raina, Kedar Jadhav, Ambati Rayudu இந்த மாதிரி ஒரு நல்ல பேட்ஸ்மேன் எல்லாம் இருக்கிறாங்க. அதே போல ஆல்ரவுண்டர்ஸ் அப்படின்னு எடுத்தா ஒரு மிச்சேல் சாண்ட்னர், ஒரு ரவீந்திர ஜடேஜா, ஒரு டுவைன் பிராவோ இந்த மாதிரி ஒரு நல்ல ஆல்ரவுண்டர்ஸும் இருக்கிறாங்க. ஸ்பின் பவுலிங் அப்படின்னு எடுக்கும்போது ஒரு இம்ரான் தாஹிர், ஹர்பஜன் சிங், கரண் சர்மா இந்த மாதிரி ஒரு நல்ல ஸ்பின் பவுலர்ஸும் இருக்கிறாங்க. ஃபாஸ்ட் பவுலிங், இந்த ஃபாஸ்ட் பவுலிங் தான் இந்த சென்னை சூப்பர் கிங்ஸ்ல கொஞ்சம் ஒரு மற்ற டிபார்ட்மெண்ட்டோட கம்பேர் பண்ணும்போது இந்த ஃபாஸ்ட் பவுலிங் கொஞ்சம் வீக்கான டீம் மாதிரி தெரியுது. ஸோ இருந்தாலும் இந்த டீமை பற்றி எப்பவுமே குறைச்சி மதிப்பிட முடியாது. போன ஐபிஎல் சீசன்லையுமே இந்த டீமோட பவுலிங் தான் இவங்களுக்கு கொஞ்சம் ஒரு டவுனாக இருந்துச்சு. ஸோ இந்த சீசன்ல இவங்களோட பவுலிங்கை எப்படி மேக்கப் பண்ண போறாங்க அப்படின்றத கொஞ்சம் பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். தீபக் சஹர், சர்தால் தாக்கூர் இந்த மாதிரியான ஒரு ரெண்டு ஃபாஸ்ட் பவுலர் இவங்களோட பிளேயிங் லெவனில் விளையாடுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம். லுங்கிசனி இங்கிடி காயம் காரணமாக இந்த ஐபிஎல் சீசன்ல இருந்து விலகி இருக்கிறாரு. ஸோ இவங்களோட ஃபாஸ்ட் பவுலிங்கை எப்படி மேக்கப் பண்ண போறாங்க அப்படின்றது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க். இங்கிடிக்கு பதிலான ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் யாரை இறக்க போறாங்க அப்படின்றத பத்தின ஒரு அனௌன்ஸ்மெண்ட் இன்னும் வெளி வரல. ஸோ இவங்களோட ஃபாஸ்ட் பவுலிங் டிபார்ட்மெண்ட்டை இம்ப்ரூவ் பண்ண வேண்டியது ரொம்பவே முக்கியம். அதே போல இந்த சென்னை சூப்பர் கிங்ஸ் டீம் எப்பெல்லாம் ஐபிஎல் டிராஃபி வின் பண்றாங்களோ அதுக்கு அடுத்த வருஷமும் ஐபிஎல் டிராஃபி இவங்க வின் பண்ணியிருக்காங்க, அல்லது அட்லீஸ்ட் ஃபைனல் வரைக்காச்சும் வந்திருக்கிறாங்க. ஸோ இந்த வருஷம் இந்த சென்னை சூப்பர் கிங்ஸ் எப்படி விளையாட போறாங்க, அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்க போகுது, மறுபடியும் பிளே ஆஃப் வரைக்கும் வருவாங்களா அல்லது டிராஃபி வின் பண்ணுவாங்களா, அவங்களோட பவுலிங் டிபார்ட்மெண்ட்டை எப்படி இம்ப்ரூவ் பண்றாங்க அப்படின்றதெல்லாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். Sunrisers Hyderabad, Royal Challengers Bangalore, Mumbai Indians, Chennai Super Kings டீம்ஸை பற்றின பிரிவியூ எல்லாம் இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் மூலமாக தெரியப்படுத்துங்க. அதே போல் Delhi Capitals, Kolkata Knight Riders, Rajasthan Royals, Kings Eleven Punjab டீமை பற்றின ப்ரிவியூஸ் எல்லாம் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, போய் பாருங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க.